விடுதலை போராட்ட காலத்தில் இருந்தே சர்ச்சைகளை சந்தித்து வரும் பாடல் வந்தே மாதரம். தொடரும் சர்ச்சைகளையும் எதிர்ப்புக்கான காரணங்களையும் இப்போது பார்க்கலாம். பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் 1876 இயற்றப்பட்ட வந்தே மாதரம் பாடல் சுதந்திர போராட்ட காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக மக்களை திரட்ட பயன்படுத்தப்பட்ட எண்ணற்ற பாடல்களில் ஒன்று. வந்தே மாதரம் என்றால் தாய் மண்ணே வணக்கம் என்று பொருள். சுதந்திரத்திற்கு பிறகு தேசிய கீதத்தை தேர்வு செய்யும் போது வந்தே மாதரம், ஜனகணமன ஆகிய இரு பாடல்கள் இறுதி செய்யப்பட்டன. இரண்டில் எது தேசிய கீதம் என்ற சர்ச்சை வந்தபோது காந்தி, நேரு உள்ளிட்டோர் ஜனகணமன பாடலுக்கு ஆதரவாக நின்றனர். மேலும் வந்தே மாதரம் பாடலில் இந்திய நிலத்தை துர்க்கை அம்மனுக்கு ஒப்பிட்டு பாடல் வரிகள் வருவதால் அது இந்தியாவின் சமய சார்பற்ற நிலைக்கு எதிரானதாக இருக்கும் என்று விமர்சனங்களும் எழுந்தன.
இஸ்லாமிய நம்பிக்கையின்படி ஒரே ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கிற அடிப்படை நம்பிக்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தாய் மண்ணுக்கு வணக்கம் என்கிற வரிகள் கொண்ட இன்னும் இந்த பூமியை கடவுளாக சித்தரித்து அந்த ஒவ்வொரு வரிகளையும் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை போன்று ஏனைய இதே போன்ற நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள், நம்பிக்கையில் உள்ளவர்களுக்கு இது நேர் எதிரான ஒரு திணிப்பாக நாங்கள் பார்க்கிறோம்.
தமிழக சட்டமன்றத்தில் வந்தே மாதரம் பாடுவதை கட்டாயமாக்கும் முடிவு கடும் எதிர்ப்பை அடுத்து கைவிடப்பட்டதாக நினைவு கூறுகிறார் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி.
வந்தே மாதரம் பாடலை பாடணும்னு சட்டசபைக்கு முன்னால் பாடணும்னு வந்தப்போ ஆட்சேபனை செய்து அவர் வித்ரா பண்ணிட்டார். யார்? ராஜகோபாலாச்சாரியார். 1938 சட்டமன்ற குறிப்புகளை தேடி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த வந்தே மாதர பாடல்களிலே இஸ்லாமியர்களை மிகவும் இழிவுபடுத்திய பகுதிகளெல்லாம் இருக்கிறது. அந்த பகுதிகளெல்லாம் இருக்குது. ஆகவே தான் அது தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போது அதை பாட வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது இருக்கிறதே மதச்சார்பின்மை தத்துவத்துக்கே விரோதமானது.
சுதந்திரத்திற்கு பின் ஜனகணமன பாடல் தேசிய கீதமானாலும் வந்தே மாதரம் பாடுவது கட்டாயமாக்கப்படவில்லை. 2006ஆம் ஆண்டு வந்தே மாதரம் பாடலின் நூற்றாண்டை ஒட்டி அனைத்து பள்ளிகளிலும் அந்த பாடலை பாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு சர்ச்சை எழுந்தது. இந்நிலையில்தான் இப்போது சென்னை நீதிமன்ற நீதிபதி வந்தே மாதரம் பாடலை கட்டாயமாக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்.
கட்டாயமில்லை என்று சொல்லிக்கொண்டே அதை பாட வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மீண்டும் இந்திய தேசத்தின் பன்மைத்துவத்திற்கு ஒரு எதிரான நடவடிக்கையாக இது அமையும்.
கல்வியினுடைய நோக்கமே ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு குழந்தைய வளர்த்தெடுப்பது தான். அப்போ அதுல ஒரு பாட்டு பாடு என்பதை இவர்கள் வந்து திணிப்பது, ஒரு நீதிமன்ற உத்தரவு என்றால் எல்லோரும் கடைபிடிக்கணும். ஒரு கல்வியியல் செயல்பாட்டில் உத்தரவு போட்டு ஒரு செய்ய முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
வந்தே மாதரம் பாடுவது கட்டாயம் என்றால் தேசப்பற்று என்பது தானாக வருவதா திணிப்பதா என்ற கேள்வி எழுகிறது என்கிறார்கள் கல்வியாளர்கள்.